கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே அய்யர்மலை டாக்டர் கலைஞர் அரசு கலைக் கல்லூரியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நான் முதல்வன் உயர்வுக்கு படி நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் கலந்து கொண்டு நான் முதல்வன் திட்டத்தின் குறித்து கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெறாமல் இருந்து இப்போது தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் சேரக்கூடிய ஆணை படிவங்களை மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சி தலைவர் வழங்கினார். இதில் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த உயர்வுக்கு படி நிகழ்ச்சியில நம்ம வந்து மாவட்டம் பூரா நடத்துகிறோம். இங்கே ஐந்தாவது முகாமாக நடத்தியிருக்கோம். இந்த நம்மளுடைய குளித்தலையில் மட்டும் ரெண்டாவது முகாம் இது. கரூரில் மூணு முகாம் நடத்திட்டோம். அரவக்குறிச்சியில் ஒன்று, கரூரில் ரெண்டு. எல்லா இடத்துலையுமே அந்த மாணவர்களை மொபைல் ஃபோனில் தொடர்பு கொண்டு ஏப்பா படிக்காமல் இருந்துட்டீங்க, என்ன காரணம்னு கேட்டால் அவங்க ஒன்று அவங்க பேரண்ட்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க, இல்லாட்டி பொருளாதார நிலைமையில பின்தங்கி இருக்கிறாங்க, இல்லாட்டி சமூகத்தில் அந்த சமூகம் வந்து இதுக்கு மேலே படிக்க விடாமல் அனுமதிக்காமல் இருக்கும். இப்படி பல்வேறு தடங்கல்களை தெரிவிக்கும் போது நமது அலுவலர்கள், அரசு அலுவலர்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்க. ஈவன் ஃபீஸ் கட்ட முடியல அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிற பசங்களுக்கு கூட அந்த கல்லூரியில் செஞ்சு சொல்லி ஒரு தள்ளுபடியோட ஃபீஸ் வாங்குறதுக்கும், அல்லது யாராவது ஒரு தொண்டு நிறுவன தயாள குணம் கொண்டவங்களை.